Hi friends, எல்லாருக்கும் வணக்கம்.
hi friends.
நாங்கள் தான் உங்கள் Durga Gandhi, Rithika, Shobika. Rithika Shobika school போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. என்னென்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எங்கள் அப்பா, சித்தி, பிரித்திஷா, தம்பி எல்லாருமே ஊருக்கு போயிட்டாங்க. போகிறதுக்கு முன்னாடி ஒரு பயங்கரமான வேலை பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. Home Tour தான் நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. ஏற்கனவே நம்ம ஒரு டைம் போட்டிருக்கோம். திரும்ப கூட ஒரு டைம் எல்லாம் கேட்டாங்களே கிச்சன் டூர் காமிங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
எங்கள் அப்பா, எங்கள் சித்தி, நான், நாங்கள் 3 பேர் சேர்ந்து, நான் கொஞ்சமாக தான் செஞ்சேன், 3 பேர் சேர்ந்து இந்த வீட்டை பயங்கரமாக க்ளீன் பண்ணி வச்சிட்டோம். செம்ம டீப் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ தான் மொத்தமாக எல்லா வேலையும் முடிஞ்சுது. கொஞ்சமாக துணி மட்டும் மடிக்காமல் கிடக்கு. அவங்களும் ஊருக்கு கிளம்பிட்டாங்க.
அது இன்னைக்கு துவைச்சது.
இன்றைக்கி காலையில் துவைச்சது.
ம்.
சரி, ஓகே, இப்போ நம்ம Home Tour பார்த்துடலாமா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நம்மளோட ஹால் தான் நீங்கள் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த ஹால் வந்து எப்படி மோசமான நிலைமையில கொப்பையும் கோம்பும் இதுமா கிடந்துச்சு. ஃபுல்லாக எங்கள் அப்பா டஸ்ட் அடிச்சு அவ்வளோ ஒட்டரை இருந்துச்சு. ஒரு 3 மாதம் பார்த்தீங்கன்னா நான் வீட்டை சுத்தமாக க்ளீன் பண்ணல. கொஞ்சம் நிறைய வெளியில் போயிட்டோம். ஏங்க கொஞ்சம் நிறைய கடை ப்ரொமோஷன் அப்படி இப்படின்னு போய் தான் வீட்டில் வேலையை செய்யல.
ம்.
இப்போ எங்கள் அப்பா 3 நாள் லீவ் வர சொல்லி செம்ம வேலை பெண்டு வாங்கிட்டேன் நான். இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக ஒட்டை அடிச்சாச்சு. இதுதான் நம்மளோட சோஃபா. இதுக்கு வந்து கவர் போடணும். இன்னொன்று நான் வந்து சோஃபா மாற்றலான் இருக்கேன். சோஃபா மாற்றலாம்னா நான் மாற்றலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தேன். இங்கே பாருங்க, இதுதான் நம்மளோட பெரிய ஃபோட்டோ.
ம்.
தெரியுதா?
ம்.
அப்புறமா பார்த்தீங்கன்னா இது வந்து சோபிகாவோட சீருக்கு 2K photographer எடுத்து கொடுத்தது. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா தமிழன் கடை இன்ஸ்டாகிராமில் அவங்க வாங்கி அவங்க கொடுத்தது. இது அதுவும் எல்லாமே தமிழன் கடை தான். அப்புறமா கீழே டேபிள் பாருங்க, நாங்கள் அங்கே வச்சிருந்த டேபிளை தூக்கி இங்கே வச்சுட்டோம். இப்போ இந்த டேபிளே ஒரு இது எங்கள் அப்பா வாங்கி கொடுத்தது தான் இந்த டேபிள். இப்போ கரெக்டாக அதெல்லாம் க்ளீன் பண்ணி தேவைங்கிற வாட்சு ஒயர் மட்டும் வச்சுட்டு இது ஃபுல்லாக எங்கள் அப்பா தான் க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. இதெல்லாம் நான் எதுவுமே செய்யலை. அப்புறம் இந்த டேபிள் பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட இந்த டேபிள் தான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு அங்கே இருந்துச்சு. இது பிளாஸ்டிக் அப்படிங்கிறனால இப்போ நாங்கள் இங்கே மாற்றிட்டோம். இதுக்கு அடியிலாம் பார்த்தீங்கன்னா பாப்பாங்களோட பொம்மையை, தேவைங்கிற பொம்மையை மட்டும் எங்கள் அப்பா அடிக்க வச்சுட்டாரு. அப்பயும் ஒரு பாப்பா காலையில் எடுத்துச்சு, களைச்சி போட்டுருச்சு. தாத்தாவுக்கு தெரிஞ்சது ரித்திகா மறந்துட்டு போயிட்டாங்களா இருக்குது, விளாண்டுருந்தா மறந்துட்டு போயிட்டாங்க.
அவன் கன்னெல்லாம் தம்பி எடுத்துகிட்டு போகலையா? அவன் விளாண்டுருந்தான்.
இப்போ இதுக்கு ஒரு கவர் போட்டுட்டு வச்சுட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் மட்டும்தான் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா நம்மளோட கேரம் போர்டு இருக்குது. அப்புறமா இங்கே பார்த்தீங்கன்னா நான் உழைக்கிற உழைப்புக்கான ஒரு இதுதான் இது. யூடியூப் சேனல் கொடுத்த சில்வர் ப்ளே பட்டன். மேபி யாராவது நம்ம வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பார்த்துக்கோங்க, ஹோம் டூர் பார்க்காதவங்க. இதுக்கு முன்னாடி ஒன்று போட்டிருப்பேன், ஒரு 1.5 வருஷத்துக்கு முன்னாடி. ஏங்க ஒரு வருஷத்துக்குமா?
ஒரு வருஷம்.
இது நானும் எங்கள் வீட்டுக்காரர், இது எங்கள் சோபிகா ரித்திகா, அதுவும் எங்கள் சோபிகா ரித்திகா. எங்கள் வீட்டில் ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோவே இருக்காது. இப்போல்லாம் மூளை மூளைக்கு ஃபோட்டோ இருக்குது இல்லைங்க?
ம்.
இந்த ரெண்டு ஃபோட்டோவும் பார்த்தீங்கன்னா நாங்கள் பழைய காம்பவுண்டில் வந்து குடியிருந்தப்ப பக்கத்தில் அந்த அண்ணா வந்து பண்ணி கொடுத்தாரு. அவர் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம டவுன் ஹாலில் தான் கடை வச்சுருக்காரு. அக்னி ஸ்டுடியோ தானே, அக்னி ஸ்டுடியோ.
ஆ.
சுரேஷ் அண்ணா அவங்க தான் பண்ணி கொடுத்தாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் கோயம்புத்தூருக்குள்ளே தான், உக்கடத்தில் தான் கடை வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது வந்து சகா ஃபோட்டோஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஒன்றும் நம்ம பண்ணல, இது காசு கொடுத்தா
இது உக்கடத்தில் இருக்கு, உக்கடம்.
உக்கடத்தில் இருக்குது அக்னி ஃபோட்டோ ஸ்டுடியோ. வேணும்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அப்படியே இங்கே வாங்க, இதுதான் என்னோட தையல் மிஷின். கிண்டல் அடிக்கிறது சரி, அப்புறம் தொடச்சி எடுத்து வச்சுல என்ன தைக்கிறேன். இது எல்லாமே புது ட்ரெஸ். இது எல்லாமே இப்போ தான் நேற்று க்ளீன் பண்ணுறப்ப தான் கிடச்சிது. இது எல்லாத்தையுமே டக் பிடிச்சி நம்ம வந்து போடுறோம். இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. இங்கெல்லாம் வந்து அந்த தையல் மிஷினுக்கு தேவையானது வச்சுருக்கோம். இது வந்து எங்கள் அப்பா சுருதி நான் இருக்கிறது. இங்கே வந்து நெயில் கட்ரு அப்புறம் அந்த மாதிரிலாம் வச்சுருக்கோம். இங்கே ஒரு கண்ணாடி இருக்குது. அவ்வளோதாங்க. இங்கே வேறு என்ன இருக்குது இங்கே? அப்படியே ஃபுல்லாக திருப்பி காமிச்சிடும் நம்ம ஹாலை. மொத்தத்தில் நம்ம ஹால் எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க. பெயிண்டெல்லாம் அடிக்கல. இது ஏன் இவ்வளோ சூப்பராக இருக்குது?
ம்.
இதே மாதிரி வீட்டில் வச்சுக்கோங்க. டெய்லி வீட்டை கூட்டி தொடச்சிருக்கு. சரியா?
சரி.
அடுத்தது கிச்சன். இப்போ நான் இன்னொரு டைம் சொல்லிட்டேன், அங்கே இருத்த தெரிஞ்சிருக்குல்ல.
ம்.
அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது கிச்சன் டூர் தான் பார்க்க போகிறீங்க. இதுதான் இந்த வருஷத்தில் நாங்கள் புதுசாக வாங்கின இது. ஏங்க இது என்னது? RO water. RO water. அப்புறம் இந்த பாத்திரம் கழுவுறது, இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே காமிச்சிருங்க. அப்படியே செல்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். பா இங்கே பாருங்கள், இதெல்லாம் தொடச்சி. இது வந்து புதுசாக வாங்கினோம். இதில் வந்து கல்லுப்பு போட்டு வச்சுருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா தூள் உப்பு. பக்கத்தில் காமி அழகாக இருக்குல்ல, எல்லா வீட்லேயும் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா கல் உப்பு, உப்பு வந்து வீட்டில் குறையாமல் இருக்கணுமா, அதனால் எங்கள் சித்தி கொட்டி வச்சுட்டு போனாங்க. இது வந்து தூள் உப்பு. இது வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா கல்லெண்ணெய். இது வந்து இஞ்சி பூண்டு தட்டுறதுக்கு. அப்புறமா இது பார்த்திங்கன்னா நேற்று டவுன் ஹால்லேருந்து வாங்கிட்டு வந்தேன். கிச்சன் அந்த இது துடைக்கிறதுன்னு சொன்னாங்க. இது எப்படி யூஸ் பண்ணுறது எனக்கு தெரியாது. யாராவது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். இது எப்படி தண்ணியில் பண்ணணுமா இல்லை எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாது. அதை மட்டும் சொல்லிடுறேன். வாங்கிட்டு இல்லை இதை கட் பண்ணலாமா? நான் என்ன நினச்சேன், ரெண்டை கட் பண்ணிடலாமா? இன்னொன்று இதை வந்து எனக்கு என்னன்னா ஒரு தடவை யூஸ் பண்ணிட்டு தூக்கி போடணுமா? இது ஒரு 130 ரூபான்னு சொல்லி வாங்கிட்டு வந்தாங்க.
130 ரூபாயா?
3.
இல்லை 130 ரூபா கம்மி தான் நினைக்கிறேன். அடுத்ததான் என்னோட ஓவன். இதுதான் என்னோட ஓவன். இன்னொரு விஷயம் என்னன்னா, ஏன் இல்லை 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 இப்போ வந்து நான் திரும்பவும் கேக் வந்து செய்ய போகிறேன்.
ஆனால் இது வரைக்கும் இதில் ஒன்றுமே சமைச்சதில்லை. வாங்கி 3 வருஷம் ஆச்சு, இது வரைக்கும் எதுவுமே சமைக்கலை.
சரி, கேக் வந்து திரும்பவும் நான் செய்ய போகிறேன். ப்ரௌனி வந்து செய்ய போகிறேன். ஒருவேளை உங்களுக்கு வேணும்னு எனக்கு ஆர்டர் கொடுங்க, நான் உங்களுக்கு பண்ணித்தரேன். ஏங்க நான் முன்ன எத்தனை கிலோ கேக் பண்ணிட்டு இருந்தேன் சொல்லு, நீ சொல்லுங்க இப்போ சொல்லிடு. கேக் பண்ணு. ஏங்க கேமரா மறைச்சிட்டே இருக்க?
ஒரே ஒரு தடவை ஒரு 30 கிலோ பக்கமாக பண்ணேன், அவ்வளோதான். ஒரே வருஷம்.
30 கிலோவுக்கு மேலே பண்ணேன். 2 வருஷம் பண்ணணும். 2 வருஷம் கிறிஸ்மஸுக்கு பண்ணேன், ப்ளம் கேக் பண்ணேன், அப்புறம் பர்த்டே கேக், எல்லா கேக்கும் பண்ணுவேன். யூடியூப் சேனல் ஆரம்பிச்சதுலேருந்து கொஞ்சம் வேலை ஜாஸ்தி அதனால் இதே என்னோடய ஓவனை. இப்போ இனிமேல் இந்த ஓவன்லேருந்து திரும்பவும் நான் வந்து ப்ரௌனி வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன். சாம்பிள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு பிஸ்னஸ் பண்ணுவேன். நீங்கள் எல்லோரும் என்கிட்ட வாங்குறீங்க. ஆமாம். அப்புறம் ப்ரௌனினா நம்ம இப்படி பாக்ஸ் இது ஸ்கொயரில் ப்ரௌன் கலரில் இருக்கும், அதில் நிறைய ஃப்ளேவர் இருக்குது.
ப்ரௌனி என்னது?
அது கூட ஐஸ்கிரீம் வச்சு சாப்பிடுவோம்ல, அது சூப்பராக இருக்கும். அப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பாலிசீட்டு. இது இப்போ வந்து இதில் எல்லா நட்ஸும் கொட்டி வச்சிட்டோம் ஒரு வழியாக. இதில் வந்து ஒயிட்டு திராட்சை இருக்குது, இது வந்து அத்திப்பழம், என்ன இருக்கா முந்திரி, அப்புறம் கருப்பு திராட்சை. ஐயோம்மா, ஐயோ என்ன வர மாட்டேங்குது. பேரிச்சம்பழம், எவ்வளோ வேலை. முந்திரி, இல்லை பாதாம்.
பாதாம்.
அது சாப்பிடணும், அழகுக்கு போட்டு வச்சா இப்படி தான் பேர் வளரும். இங்கே வந்து ஆப்பிளும் இதுவும் போட்டு வச்சுருக்கோம். இந்த கவர் தான், இதுதான். இது எவ்வளோ தெரியுமா? 130 ரூபா, 3 டவல். இது வந்து எப்படி பண்ணணும்னு மட்டும் எனக்கு சொல்லிடுங்க, எனக்கு தெரியாது. அப்புறம் இங்கே வந்து சாமி ஐட்டெல்லாம் எங்கள் அப்பா தான் சொன்னார். எங்கள் அப்பா இங்கே வந்து எதுவுமே வைக்கக்கூடாதுன்னு சொன்னார். நான் வேறு இந்த அழுக்கு நைட்டி, பழைய நைட்டி வந்து ஒரு 2 நைட்டி இங்கே வச்சுருக்கேன். அதுக்கே எங்கள் அப்பா என்ன சொல்லுவாருன்னு தெரில. இந்த ஜாரில் வந்து என்ன போட்டு வைக்கலாம்னு எனக்கு ஒரு ஐடியா கொடுங்க. இதில் ஒன்றுமே போடலை. உப்பு போட்டு வச்சுருக்கேன். இதில் என்ன போடுறதுன்னு தெரியல, அதனால் மூலையில் வச்சாச்சு. இதில் கொஞ்சம் உப்பு, சக்கரை வந்து எறும்பு சாப்பிட்டு போயிடும்.
ஏய், சர்க்கரை போட்டு வைங்களா?
இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு வச்சுருக்கோம். எப்பயுமே சாமி பக்கத்துலலாம் வைக்கணும் எங்கள் அப்பா சொன்னார். இப்போ பூஜை ஜாமான் அது இதுன்னு சொல்லி கொஞ்சம் வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், எங்கள் அப்பா இந்த கேக் பண்ணுற ஐட்டத்தெல்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணி கொடுத்தாரு. பாருங்க,
ஓ,
ஃபுல்லாக தொடச்சி எல்லாம் அடி கொடுத்துட்டாரு எங்கள் அப்பா.
ஆ,
எப்படி எங்கள் அப்பா வந்து எப்படி வேலை செய்கிறாரு? உங்கள் அப்பா என்னைக்காவது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துருக்காரா?
எங்கள் அப்பா செய்வார்.
ம்
காட்டில் ஏதாவது வேலைன்னா கன் மாதிரி செய்வார்.
எல்லாமே ஃபுல் டீப் க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாரு எங்கள் அப்பா. எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குல்ல?
ம்,
அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பேப்பர் போட்டுட்டு இங்கே ஆயில் can, இது வந்து பார்த்தீங்கன்னா ரீஃபண்ட் ஆயில், இது ரெண்டு கல்லெண்ணெய். இது வந்து எங்கள் மாமியார் ஊர்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கிருந்து எடுக்கவே கூடாதான், எடுத்தால் அதே இடத்துல வச்சிடணுமா, எண்ணெய் ஒரு சொட்டு கூட ஊற்றாமல் எடுக்கணுமா எங்கள் அப்பா சொல்லிட்டு போனார். அடுத்தது இங்கே தான் நம்மளோட அரிசி இருக்குது. இந்த அரிசிக்கு மட்டும் ஒரு சில்வர் வாங்கிடலாங்க, சில்வர் பாத்திரம்.
அப்படியா?
ஆமாம், பிளாஸ்டிக் வேணாம்,
ஏன் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்குது, வேணாம். எங்கள் அப்பா சொன்னார் எந்திரி.
சில்வர் போவனி மாதிரி வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள் சாமி ஃபோட்டோ.
ம்.
இது கூட எங்கள் அப்பா க்ளீன் பண்ணாருங்க பாருங்க. எல்லாமே க்ளீன் பண்ணாச்சு. வீட்டில் க்ளீன் பண்ணாத இடமே இல்லை. இங்கே ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வச்சு சாமியெல்லாம் தொடச்சி வச்சு. அப்புறம் இந்த மயிலருக்கு வந்து முருகர்லாம் இங்கே இருக்கிறதுனால இங்கே வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா வச்சுட்டு போயிட்டாரு. அப்புறம் ஃப்ரிட்ஜுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ குப்பை இருந்துச்சு. எங்கள் அப்பா தொடச்சிட்டு இந்த கவரை போட்டு கொடுத்துட்டு போனார். ஃப்ரிட்ஜுக்கு கவர் ஆர்டர் பண்ணியிருக்கேன், வந்ததும் இது பண்ணிடலாம். அப்புறமா ஃப்ரிட்ஜில் சத்தியமாக ஒன்றுமே இல்லை, ஃபுல் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இங்கே பாருங்கள், இதுதான் நம்மளோட பேஸுக்கு போடுற ஐட்டம். அப்புறம் இங்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதெல்லாம் தண்ணியாக ஊற்றி வைக்கணும். எவ்வளோ க்ளீன். ஐயோ என்ன கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சா? ஆமாம் ஆமாம்.
ஆமாம்.
இங்கே வந்து பால், தயிர், தக்காளி, சொரக்காய், மாவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. ஐயோ எங்கே நம்ம சந்தைக்கு போகணுங்க, நம்ம வீட்டில் ஒன்றுமே இல்லை.
ம்.
ஃபுல்லாக இது எல்லாமே நாங்கள் கழட்டிட்டோம். இது எல்லாமே கழட்டி மேலே போய் கழுவி கமுத்து நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொண்டு வந்து இங்கே கமுத்து வச்சுட்டோம். அப்புறமா இங்கே பாருங்க, இங்கே பாருங்க எப்படி க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. சூப்பராக இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட பாத்திரம்லாம் நிறைய இருக்காது. இருக்கிற 4 பாத்திரத்தையும் எங்கள் அப்பா பூரா மேலே கமுத்து வச்சுட்டு போயிட்டார். உனக்கு எதுக்கு பாத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த குக்கரு, பெரிய பெரிய குண்டா, சின்ன சின்ன டம்ளர், அது எல்லாத்தையுமே ஒவ்வொரு பெரிய பெரிய பாத்திரத்தில் போட்டு உள்ளே வச்சுட்டாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பருப்பு, மசாலா ஐட்டம் எல்லாத்தையும் இங்கே இப்படி பாருங்கள், செம்மையாக அடுக்கி வச்சுருக்காருங்க எங்கள் அப்பா. எங்கள் சித்தி தான், எங்கள் சித்தி இந்த மிளகாலாம் இருக்குல்ல, எங்கள் சித்தி வேலை செஞ்சு நான் சொல்லவே இல்லை, எங்கள் அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம்.
எங்கள் சித்தி டென்ஷன் ஆகிடுவாங்க அப்புறமா. ஏன்னா எங்கள் சித்தி தான் இவ்வளோ க்ளீன் பண்ணாங்க. எங்கள் அப்பா நான் செய்ய மாட்டேன்னு தான் சொன்னார். தா மிளகா பாருங்க, இதுலேருந்து அந்த காம்பு கூட எங்கள் சித்தி எல்லாத்தையும் பிச்சு தான் போட்டாங்க. அந்த வேலை கூட நான் செய்ய மாட்டேன், அந்த வேலை கூட நான் செய்ய மாட்டேன்.
ஏன் காம்பெல்லாம் பிச்சுட்டாங்களா?
அதை பிச்சு கீழே தான் போட்டு குப்பை போடுவேன். என்னை என்ன நினச்சிருக்காங்க. அப்புறம் இதெல்லாம் ஃபுல்லாக எங்கள் சித்தி தான் எல்லாமே க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சாங்க. இதில் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத பாத்திரத்தில் இதில் போட்டு வச்சுருக்காங்க. இங்கே இந்த கப்பை நம்ம எடுத்து வச்சுக்கலாம் டீ குடிக்க.
ம்.
அப்புறம் கரண்ட் அடுப்பு, இதுக்கு வந்து நம்ம ஒரு ஆங்கர் செட் பண்ணுங்க அங்கே மாட்டுற மாதிரி.
ம்.
தோசை டீ.
பண்ணிடலாம்.
அப்புறம் கீழே பார்த்திங்கன்னா வெங்காயம், அந்த இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அந்த ரிப்பேர் பண்ணுற ஐட்டம் வச்சுருப்போம்.
சரி, இந்த மாதிரி அந்த ஐட்டம்லாம் கட்டிடலாம்.
ஏன் அந்த ஐட்டத்தில் காமிக்கிற?
வாங்கி ரொம்ப நாள் ஆச்சு.
செய்வேன் கம்முன்று. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்சிட்ருக்கு, முடிய முடிய நம்ம போட்டுட்ருக்கோம்.
என்னப்பா?
உனக்கு தெரியாதா? ஏங்க
ம். ஏய், இந்த கதையை சொல்லிடு.
எந்த கதையா?
இந்த பீரோ கதையா சூப்பராக இருக்கும்.
இந்த பீரோ கதை எல்லாத்துக்கும் எங்கள்கிட்ட ஒரு கதை இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் பாக்ஸ். இதை க்ளீன் பண்ணி இங்கே ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மட்டும் தான் வைக்கணுமா, இந்த குப்பை கவர் வந்து இங்கே மட்டும் தான் இருக்கணுமா, சவுத்தில் எதுவும் வைக்கக்கூடாதான் அதெல்லாம் சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் இந்த ட்ரா பார்த்திங்கன்னா நாங்கள் பழைய வீட்டில் குடியிருக்கிறப்ப குட்டி பீரோ.
பீரோ, குட்டி பீரோ.
நாங்கள் பழைய வீட்டில் குடியிருந்தப்ப பக்கத்தில் ஒரு பாட்டி குடியிருந்தாங்க. அந்த பாட்டி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு 700 ரூபாய்க்கு கொடுத்துட்டு விற்றுட்டாங்க. வீடெல்லாம் காலி பண்ணுறோம் வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரின்னு சொல்லி நான் 700 ரூபாய்க்கு வாங்கிட்டேன். இதை வாங்கிட்டு இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், சரி கலரு ஒரு ஸ்கை ப்ளூ கலர் இருந்துச்சா, பச்சை கலர், பச்சை கலர் இருந்துச்சு. சரி நம்ம எல்லாம் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாமே இந்த மாதிரி ப்ரௌன் கலரில் தான் இருக்குது, இதுக்கும் ப்ரௌன் கலர் அடிச்சலாம்னு சொல்லி ஒரு பெயிண்டரை வர சொல்லி இதை அடிக்கிறப்ப தான் சொன்னார், இல்லைங்கக்கா இந்த தேக்கு கபோர்டுக்கெலாம் மரம் கலர்லேயே அடித்தாதான் அழகாக இருக்கும், இந்த பெயிண்ட்லாம் நல்லா இருக்காது, நீங்கள் ஏதோ சொன்னீங்கன்ட்டு அடிச்சுட்டு அப்படின்னாரு. எதுனா தேக்குனா இது தேக்கு அப்படின்ட்டாரு. இது ஒன்றுமே இல்லை, செம்ம கபோர்டு இது. ஏங்க குறைஞ்சபட்சம் அந்த பாட்டி வந்து கல்யாணம் பண்ணி வந்த புதுசில் அவங்க வீட்டுக்காரர் வந்து, அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார், அந்த பாட்டியோட வீட்டுக்காரரு.
ம்.
அந்த பாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா பண்ணி கொடுத்தான். 40-50 வருஷம் இருக்கும், 50 வருஷம் குறைஞ்சபட்சம் இருக்கும். கடைசியாக என் கைக்கு வந்துருச்சு. அந்த தாத்தா எனக்காக தான் தயாரிச்சிருப்பார் போல. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
இந்த பாட்டிக்கு புடவை வைக்கிறதுக்காக ரெடி பண்ணி குட்டி பீரோ.
எங்கேயுமே புடவை வைக்கிறதுக்காக அந்த தாத்தா அவரோட லவ்வை வந்து கபோர்டில் காமிச்சிருக்காரு, அவராக செஞ்சதுங்களாம்.
அவர் கையிலேயே அவராக செஞ்சது.
இங்கே வந்து உள்ளெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, எல்லாமே செம்ம குவாலிட்டி. ஒரு இந்த இது பிடிக்கும் சொல்லுவோம்ல, பூச்சி பிடிக்கும்ல மரத்தெல்லாம், இது வந்து ஒரிஜினல் தேக்குங்கிறனால எதுவுமே ஆகல.
ம்.
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா முந்திரி, திராட்சை, இது வந்து குலோப் ஜாமுன் பவுட்ரு, அப்புறம் இது என்னது கோதுமை மாவு, அப்புறம் கொஞ்சம் ஐட்டம் இதெல்லாம் இருக்குது. அங்கே இருக்கிற ஐட்டத்தை வந்து இங்கேயே வச்சுருக்கோம். இதுக்காக கபோர்டு இது. ஆனால் இது பீரோவாக வைக்கணும்னு நினச்சி அப்போ வாங்கினது. ஏங்க பாப்பாங்க ட்ரெஸ் மடித்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கினோம்.
ம்.
அப்புறம் இங்கே ஒரு கிரைண்டர் இருக்குது. இந்த கிரைண்டர் வாங்கினதுலேருந்து ரிப்பேரு. அனியா குனியா அனியா தான் இந்த ரிப்பேர் இந்த கிரைண்டர் எனக்கு கொடுத்துச்சு. வீடியோ பார்க்கட்டும். இந்த கிரைண்டர் எங்கள் பக்கத்தில் எங்கள் ரித்திகா வளர்த்தாங்கல்ல ஒருத்தவங்க, அனியா அனியான்னு சொல்லுவேன்ல, அவங்க தான் இந்த கிரைண்டர் கொடுத்தாங்க. 3 தடவைக்கு மேலே மாவாட்டில் ரிப்பேர் ஆகி போச்சுங்க. கொடுத்தாங்கல்ல, காசு கொடுத்து வாங்கினேன் நான். அப்புறம் இதுதான் நம்மளோட வாஷிங் மிஷின். அப்புறம் இங்கே பாருங்க, இங்கேயும் க்ளீன் பண்ணிட்டாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நேற்று டவுன் ஹாலில் வாங்கினேன், நான் புதுசு வாங்கினேன். அப்புறம் இந்த கம்பினார் இருக்கு இல்லைங்களா, இந்த கம்பினார் பார்த்தீங்கன்னா 12 பீஸ் வந்து 60 ரூபா ஹோல்சேல் கடையில். அதனால அப்படியே மொத்தமாக வாங்கிட்டேன். எங்கள் சித்திக்கிட்ட ஒரு 4 கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். இதை ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. இங்கே மேலெல்லாம் டஸ்ட் அடிச்சிருச்சு. இப்போ நம்மளோட கிச்சனை மொத்தத்தையும் சுற்றி காமிச்சிட்டேன். அவ்வளோதான், பக்காவாக க்ளீன் பண்ணியாச்சு. சூப்பராக இருக்குது. இதே மாதிரி இருந்தால் வீடு எல்லா நாளும் நல்லாயிருக்கும். எங்கள் சோபிக்கா தான் கேட்டுச்சு, எப்படி வீடு இன்னைக்கு ஒரு நாள் தான் இப்படி இருக்குமா, இல்லை எல்லா நாளும் இதே மாதிரி வச்சுருப்பீங்களா அப்படின்ட்டு.
அப்படின்ச்சா? ஆ.
எல்லா நாளும் அப்படி தான் இருக்குமா. எங்கள் வீட்டில் கரண்ட் ஆஃப் கொஞ்சம் இருட்டாக தான் இருக்கும். சரி ஃபஸ்ட்டு இந்த ரூம் போயிடலாமா? கரண்ட் ஆஃப்னா இருட்டாக தான் இருக்கும், அது உங்களுக்கு தெரியாதா? மழை வர மாதிரி இருக்குங்க. நல்ல வேளை துணி தூக்கிட்டு வந்துட்டோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் அப்புறம் இந்த கட்டில் கடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா குப்பைலாம் இருந்துச்சு. எங்கள் அப்பா அடியில் பூந்து ஃபுல்லாக டஸ்ட் அடிச்சு, போ வெளியே வர மாட்டிக்காதீங்கப்பா அப்படின்னா, உன்னை பத்ததுக்கு நான் அடியில் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பெட்ஷீட் ஃபுல்லாக நம்ம வந்து துவைச்சிட்டோம். இதெல்லாம் எங்கள் சித்தி இது க்ளீன் பண்ணாங்க. இது எல்லாமே முன்ன பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் கச்ச கச்சன்னு வச்சுருப்பேன். இப்போ எல்லாம் ஃபுல்லாக பக்காவாக க்ளீன் பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இந்த நகை செட் ஐட்டம்லாம் இங்கே இருக்குது, தெரியுதா? பக்கத்தில் வந்து கம்மி, இப்போ தான் தெரியும், தெரியுதா?
ம்.
இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நகை செட்டு. நான் உங்களுக்கு வந்து இதெல்லாம் வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கு தனித்தனியாக நான் வந்து வீடியோவை காமிக்கிறேன். இப்போ வந்து மேலாம தான் காமிப்பேன் உங்களுக்கு. இந்த என்னோட இதெல்லாம் ஃபுல்லாக நகை செட்டு. இது ஒரு ஆறு பாக்ஸ் பக்கம் இருக்கும். அப்புறமா இது என்ன கண்டிச்சு, இதெல்லாம் பாப்பாங்களோட வளையல் ரிப்பன் அந்த மாதிரி வச்சுருக்காங்க. அப்புறம் மெடிசன் ஐட்டம் எப்பயுமே பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் மெடிசன் இருக்கும். காய்ச்சல் டானிக்கு, அந்த டானிக்கு, இந்த டானிக்கு, வயிற்று வலி, வாந்தின்ட்டு எல்லாமே இருக்கும். இதெல்லாம் இங்கே இது ஃபுல்லாமே மெடிசன் ஐட்டங்க.
ம்.
இங்கே லப்பர் பேண்டு, கிளிப்பு, பொட்டு இதெல்லாம் வந்து டெய்லி யூஸ் பண்ணுறது. இது தேங்காய் எண்ணெய், இது வந்து பார்த்திங்கன்னா இது தேங்காய் எண்ணெய் தான். அப்புறம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க. அவ்வளோதான், க்ளீன் பண்ணியாச்சு. அப்புறம் அந்த ட்ரா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டாங்க. அதெல்லாம் யார் க்ளீன் பண்ணாங்கன்னா பிரித்திசாவும் ரித்திகாவும் சோபிகாவும் 3 பேர் சேர்ந்து அதை க்ளீன் பண்ணாங்க. ட்ரா வேணுங்கிறதெல்லாம் வச்சுட்டு வேணாங்கிறதெல்லாம் தூக்கி போட்டாங்க. அதெல்லாம் எல்லாம் ஃபுல்லாக க்ளீனாக இருக்குது. இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. எங்கள் அப்பா இந்த பீரோக்கு மேலே இருந்த டஸ்ட்டெல்லாம் அடித்தாங்க. இதெல்லாம் ஃபுல்லாக எங்கள் சித்தி அடித்தாங்க. அப்புறம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி நம்ம வந்து இந்த பக்கம் மாற்றிட்டோம். அந்த சைடு இருந்து இந்த சைடு மாற்றியாச்சு. பாப்பாங்க ஃபோட்டோ இங்கே இருக்குது. அப்புறம் அவ்வளோதான். வீட்டில் இந்த வீட்டில் என்ன இருக்கு காமிக்கிறது? இதுதான் ஹோம் டூராங்க.
ம்.
இங்கே வந்து பேக் ஐட்டம்லாம் இருக்குது. அப்புறம் இது வந்து பிளாஸ்டிக் வீடியோ எடுக்கிறதுக்காக வச்சுருக்காங்க, அதனால் அங்கே இருக்குது. அப்புறம் பாத்ரூம் ஃபுல்லாக டீப் க்ளீனு. பாத்ரூம் யார் கழுவுனாங்கன்னு சொல்லிடுறேன். ஏன்னா பாத்ரூம் கழுவுனவர் வந்து பார்த்திங்கன்னா கோச்சுக்காரு. எங்கள் வீட்டுக்காரர் தான் கழுவுனார். 2 பேருக்கு ஒருத்தர் பாத்ரூம் கழுவுறதுக்கு ஒருத்தர் வர சொன்னாங்க. அவர் பொசுக்குன்னு வந்து 2500 ரூபா கேட்டாரா. சரிங்க, நான் எங்கள் வீட்டுக்காரர் இருக்கார் கழுவுறதுக்கு, நான் கழுவு வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரை அமுச்சு விட்டுட்டேன். அப்புறம் இங்கே ஒரு கண்ணாடி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்க்கு. இது என்ன சொல்லுவோம், என்ன ஆடுது, இது ஆடுற மாதிரி தான் இருக்குமா சிங்க்கு.
அது
இதெல்லாம் ஃபுல்லாக நல்லா நல்லா ஸ்க்ரப்பு போட்டு தேய்ச்சி வச்சு. இது ரித்திகாவோட சைக்கிளு, டேபிள், இது வந்து அழுக்கு துணி போடுறது. அப்புறம் இது வந்து என்னடா இவ்வளோ துணி கீழே போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு நினைப்பீங்க. பெட்ஷீட் போடுறதுக்காக இதை கீழே போட்டு இதை அத்தனையும் மடித்து வைக்கணும். இங்கே தான் ஹைலைட்டான ஒரு விஷயம் இருக்குது. இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக க்ளீன் பண்ணி கட்டிலெல்லாம் தொடச்சி பெட்ஷீட்லாம் துவைச்சி போட்டாச்சு. அப்புறம் இந்த கண்ணாடி எங்கள் அப்பா திருநீர் வச்சு ஃபுல்லாக தொடச்சிட்டாரு. அங்கே பாருங்க, திருநீர் வச்சு தொடச்சிட்டாரு. இங்கே பாருங்க இந்த செல்ஃபை அப்படியே பல பலன்னு இருக்குது. இதெல்லாம் எங்கள் சித்தி தான் மடிச்சாங்க. ஃபுல்லாக இழுத்து போட்டு எல்லாத்தையும் உட்காந்து மடிச்சு சூப்பராக இருக்குல்லண்ணா.
ம்.
இதே மாதிரி எங்கள் சித்தி சொன்னாங்க, இதே மாதிரி மடிச்சு வைக்கணும் துர்கா, நீ துணியே சேர்த்தாது இனிமேல் பிள்ளைங்களுக்கு நகை இத்தனை துணி எதுக்கு வீட்டில் அப்படின்னு திட்டிட்டு வேற போனாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இந்த ட்ரெஸ் மடிச்சாச்சு.
ம், தெரியுதா?
ம்.
அழகாக மடிச்சிருக்காங்க. காமிங்க எங்கள் சித்தி மடிச்சதா.
ம்.
அப்புறம்
மாதம் மாதம் வந்து மடித்து விட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஏன் உங்கள் அம்மா வந்து மடிச்சு தர சொல்லு.
எங்கள் அம்மா தான் வருவாங்க.
உங்கள் அம்மாவெல்லாம் மடிச்சு தர மாட்டாங்க. எங்கள் மாமியார் செய்வாங்க, செய்ய மாட்டாங்கன்னு சொல்ல மாட்டேன், செய்வாங்க. ஆனால் எங்கள் மாமியாருக்கு ஒவ்வொன்றும் அம்மா அதை செய்யுமா இதை செய்யுமா அப்படிமா அப்படின்னு தான் சொல்லுவோம். எங்கள் சித்திலாம் பார்த்தீங்கன்னா அவங்களே இழுத்து போட்டு செய்கிறாங்க. நமக்கு அந்த மாதிரி ஒரு ஆள் மாமியாராக கிடச்சிருந்தா கொஞ்சம் சந்தோஷமாக இருந்திருக்கும். என்ன பண்ணுறது, சொந்தக்கார மருமகளுக்கெல்லாம் கொஞ்சம் இந்த மாதிரி ஐயோ வேணாம். இல்லை உண்மையிலுமே எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்கு நான் போனால் பார்த்தீங்கன்னா பயந்துக்குவாங்க. ஐயோ அதை தூக்கி இங்கே போய் இத்தப்பெல்லாம் வந்துச்சுன்னா இது எங்கே இங்கே இருக்குது அங்கே இருக்கு, நான் திட்டிகிட்டே தான் இருப்பேன். அப்புறம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கொஞ்சம் நோட்டு ஐட்டெல்லாம் இருக்குது. அப்புறம் ஆல்பம் இருக்குது, பீரோ. இந்த பீரோ சூப்பர் பீரோ காமிச்சலாமா?
ஹீரோ யார் கொடுத்தாங்க?
சும்மா இந்த கீழே மட்டும் காமிச்சிரு. இல்லை எங்கள் சித்தி என்ன உனக்கு உங்கள் துணியெல்லாம் எங்கள் சித்தி மடிச்சு வச்சாங்கல்ல. இங்கே பாருங்க, இது ஃபுல்லாக மடிச்சாச்சு. ஐயோ நல்லா இருக்குங்க.
ம்.
இதே மாதிரி மடிச்சிரு. உங்கள் மாமியார்லாம் பொழுதுனைக்கு வந்துலாம் இங்கே மடிச்சு கொடுத்துட்டு இருக்க மாட்டாங்க உனக்கு. இந்த பீரோ மடிச்சாச்சு, அந்த பீரோவில் இருக்கிற புடவையும் ஃபுல்லாக மடிச்சாச்சு. வா வா வா, இந்த ரூம் கூட சுற்றி காமிச்சிரு. நல்லா இருக்கு எங்கள் வீடு பார்க்கறதுக்கு. அதனால தான் ஹோம் டூரே போட்டோம்.
இந்த கண்ணாடி பற்றி சொல்லலையா?
என்ன சொல்கிறது? இந்த கண்ணாடி வா. இந்த கண்ணாடி பார்த்தீங்கன்னா ஒண்டிப்புதூரில் இன்ஃபினிட்டி கிளாஸ் ஷோரூம்னு சொல்லிட்டு ஒரு ஷோரூம் இருக்குது. அங்கே தான் பார்த்தீங்கன்னா இது வாங்கினது. உங்களுக்கும் வேணும் அப்படின்னா நான் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், மேலே எங்கேயாவது கொடுக்குறேன், நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். கரண்ட் வந்துச்சு, ட்ரை பண்ணி பாருங்கள். ம், ஃபேன் வேறு குடிக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கார் ஓடுது. அவர் லேப்டாப் வச்சுட்டு எதாவது வேலை செய்கிறன்ட்டு எதாவது பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பார். என்ன பண்ணுவாருன்னு தெரியல. இங்கே அப்படியே வாங்க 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 வந்துங்க. இந்த பீரோ காமிச்சோன்னா தான் என் மனசு அடங்கும். ஏன்னா எங்கள் சித்தி கஷ்டப்பட்டு மடிச்சு வச்சாங்க. இங்கே பாருங்க, புடவை இந்த பக்கம் கூட நார்மல் புடவை, இந்த பக்கம்லாம் பட்டு புடவை. இது சோபிக்காது, ரித்திக்காது, இது தாவணி பாவாடை, இது என்னோட சுடிதாரு, இது ப்ளவுஸு. அவ்வளோதாங்க. எங்கள் வீட்டுக்காருக்குலாம் இந்த பீரோவில் ஒரு ஒரு துணி கூட ஒரு டச்சு கூட இல்லை. இவ்வளோதான் நம்மளோட ஹோம் டூர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம மொத்த வீட்டையும் உங்களுக்கு காமிச்சாச்சு. தனித்தனி பார்ட்டாக வேணும்னா வீடியோ வைக்கலாம் போடுறேன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து அக்கா ட்ரெஸ்ஸிங் டேபிள் டூர் போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க, நான் போடுறேன். எங்கள் சித்தி சூப்பராக வந்து எல்லாத்தையும் அழகாக அடுக்கி வச்சுருக்காங்க. அப்பா எனக்கு வந்து ரொம்ப நாள் ஒரு இது, ஒரு 3 மாதமாக ஐயோ இந்த வீட்டை எப்படிடா க்ளீன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு 3 நாள் லீவ் வந்துச்சு. எங்கள் அப்பா வந்து ரெஸ்ட் எடுக்கலான்னு வந்தார். எங்கள் அப்பா வந்து வண்டிக்கு போகிறாரு.
ரிக்வண்டிக்கு போகிறாரு. ஆமாம் தானேங்க, ரிக்வண்டிக்கு போகிறாரு.
ம்.
சரி, அதனால் ஒரு 3 நாள் வந்து இருந்துட்டு இப்போ வந்து இந்த வாரத்தில் கிளம்பிடுவாருங்களா. இப்போ நானும் பாப்பாங்களாம் கூட்டிகிட்டு போக முடியாதுன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு 3 நாள் வந்து இருந்துட்டு போகலான்னு சொல்லி வந்தாங்க. நாங்கள் வந்ததுலேருந்தெல்லாம் ஒன்றும் நான் வேலை வாங்கலை. மொதல் நாள் வந்தது என்ன பண்ணோம், சும்மா நம்ம ரேஸ் கோர்ஸ் போயிட்டோம். போயிட்டு சும்மா ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு ஸ்நாக்ஸ் மாதிரி அந்த மாதிரிலாம் சாப்பிட்டு வந்துட்டோம். அடுத்த நாள் வந்து பிளாக் தண்டர் போயிட்டோம்.
டாக்டர் ஆமாம்.
அடுத்த நாள் ஃபுல்லாக பிளாக் தண்டரு. ஞாயிற்றுக்கிழமை பார்த்திங்கன்னா நான்வெஜ் எல்லாம் சமைச்சு சாப்பிட்டு ஞாயிற்றுக்கிழமை மதியத்துலேருந்து வேலை செய்ய ஆரம்பித்தோம். ஞாயிற்றுக்கிழமை நைட்டுக்கு ஊருக்கு போகிறேன்னு சொன்னவங்க செவ்வாய்க்கிழமை திங்கக்கிழமை தான் போனாங்க.
ம்.
சரி, நைட்டு ஃபுல்லாக வேலை, ரெண்டு கழட்டி எடுத்தாங்க. பாவமாக போச்சு.
செவ்வாய்க்கிழமை நேற்று போனாங்க.
நேற்று தான் போனாங்க. திங்கக்கிழமை ஃபுல்லாக வேலை, ஞாயிற்றுக்கிழமை மதியத்துலேருந்து திங்கக்கிழமை வரைக்கும் ஃபுல் வேலை பண்ணி மொத்த வீட்டையும் க்ளீன் பண்ணிட்டாங்க. நான் வந்து வீடு தொடச்சி பாத்ரூம் இவர்கள் வீட்டை மட்டும் தொடச்சி விட்டுட்டு இந்த பெட்ஷீட்லாம் நான் மேலே காய போட்டு கொண்டு வந்து வச்சுட்டேன். இந்த இருக்கிற துணியை மடிச்சு வச்சுன்னா என்னோடய வேலை முடிஞ்சிச்சு. நான் ஒன்றும் பெருசாக செய்யலை. ஃபுல்லாக எங்கள் சித்தி பெண்டு கழட்டி எங்கள் சித்திலாம் நிற்கவே முடியல. துர்க்கா ஒரு 5 நிமிஷம் மொத்தத்தில் எல்லா வேலையும் பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. அவங்க பேர் ஏதோ நிற்கிற மாதிரியே இருக்குது அங்கே இருக்கிற பேக்கெல்லாம்.
ம்.
ஐயோ கடவுளே. அதனால் அவ்வளோ. இனிமேல் வந்து நம்ம பழையபடி வீடியோ போட ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் என்ன, அப்புறம் வேறு ஒன்றும் இல்லை. இந்த Home Tour பிடிச்சிருந்தா மறக்காமல் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் யார் வேலை ஜாஸ்தியாக செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் எங்கள் சித்தி தான். எங்கள் சித்தி தான் செஞ்சாங்க. அவங்களால செய்யவே முடியல. ஆனால் கம்முன்னு இருக்கல. நைட்டு 2 மணி இருக்கும். அந்நேரம் வரைக்கும் இந்த துணியை ஃபுல்லாக மடிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இவர் வந்து ஒர்க்குக்கு போயிட்டாருங்களா, நாங்கள் வந்து துணி மடிக்க ஆரம்பிச்சிச்சு. அவர் வர வரைக்கும் மடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மடிச்சிட்டு இருந்தோம். அதனால் பர்ஃபெக்டாக முடிஞ்சுது. நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் புது பொருளாக வாங்கலாம்னு இருக்கோம். மெயினாக சோஃபாவும் டைனிங் டேபிளும்
டைனிங் டேபிள் வாங்கணுமா?
வாங்கியே ஆகணும். பாப்பாங்க சாப்பிட்றதுக்கு எங்கே உட்காருதுன்னே அவங்களுக்கு தெரியல. வீட்டில்
சரி வாங்கிடலாம்.
இப்போ டைனிங் டேபிள் வச்சிட்டோமா அங்கே உட்காந்து சாப்பிட்ருவாங்க. இப்போ எங்கே உட்காருதுன்னே தெரியாமல் நவுந்து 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 உட்காராங்க.
ம்.
மெயினாக சாஞ்சி உட்காரணும்னு ஆசைப்பட்றாங்க. நான் வந்து சாஞ்சி உட்காராதீங்க பாப்பா அப்படிங்கிறேன்.
ம். சரி, இந்த மதுக்கடையில் அந்த கடையில் வாங்கிடலாமா? அன்றைக்கி ஒரு நாள் பார்த்து வந்தோம்ல, அது எவ்வளோ சொன்னாங்க அன்றைக்கி?
அந்த கண்ணாடி மாதிரி இருக்கிறது வாங்கிக்கலாம். 16,000 என்னமோ சொன்னார்.
அப்படியா?
நம்ம இப்படி ஸ்கொயர் மாதிரி இருக்கிற மாதிரி தான் வாங்கணும். அதான் கொஞ்சம் காம்பேக்டாக இருக்கும். அது வாங்கணும். ஒரு ஊஞ்சல் வாங்கணும். சோஃபா பார்த்தீங்கன்னா, சரி இரு நான் சொல்கிறேன், சொல்லி முடிச்சிடு.
ஊஞ்சல் அங்கே வேண்டாம்.
அப்புறம் நீ வாங்கிட்டா வாங்கி தரேன் போ. வீடியோவை சொல்லவா செய்கிறேன். கொஞ்சம் நிமித்தி போட்டு என்ன மூஞ்சி இப்படி இருக்குது.
ம்.
அப்புறம் சோஃபா பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு சோஃபா வாங்கி ஆகணும். எங்கள் வீட்டில் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தர் கீழே உட்கார மாதிரி இருக்குது.
ஆமாம்.
அதனால் மெயின் டைனிங் வாங்குறோமோ இல்லையோ, சோபிகா எப்போ பார்த்தாலும் கீழே உட்காருது.
மெயினாக சோபிகா கீழே உட்காந்துக்குது.
அதனால சோஃபா ஃபஸ்ட்டு, இந்த சோஃபா இருக்கட்டும். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அந்த நம்ம திவான் மாதிரி வாங்கிக்கலாம், படுக்கிற மாதிரி பாப்பா படுத்துக்கும்.
ம்.
இதெல்லாம் வாங்கணும். எனக்கு வாங்க போகிறோன்னு தெரில. 1ஆம் தேதி எனக்கு கல்யாணம், எங்களுக்கு கல்யாணம் நாள். எங்கள் வீட்டுக்காரர் சர்ப்ரைஸாக வேறு ஏதாவது வாங்கி தருவார்.
சர்ப்ரைஸா?
ம், உனக்கு மட்டும் நான் சர்ப்ரைஸாக கேக்குக்குள்ள மோதிரம்லாம் வச்சேன்.
அதுக்கு என்ன பண்ணலாம்?
நீ பிரியாணிக்குள்ள எனக்கு பிரேஸ்லெட் வச்சு கூட.
உங்கள்கிட்ட நீ வசதியாக இருந்தால் நீ வாங்கி கொடுத்த, என்கிட்ட அந்த மாதிரி இல்லையே.
உனக்கு இன்னும் ஒரு நாளைக்கு சம்பளம் வந்துடும். அது எல்லாத்தையும் எனக்கே வாங்கி கொடுத்துரு, பிச்சு போடுவோம் தெரிஞ்சுக்கோ.
ம்.
ஆஹா பார்த்தீங்களா, கொன்று போடுவோம் கொன்று. சரி, எப்படி எங்கள் அப்பா அம்மா சூப்பராக க்ளீன் பண்ணியிருக்காங்களா?
சூப்பராக பண்ணியிருக்காங்க.
ம்,
மாதம் மாதம் இதே மாதிரி பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும்.
சித்தி இதை கேட்டுக்கோங்க சித்தி, இவர் ரொம்ப பண்ணுறாரு. எங்கள் சித்தி நான் அங்கேயும் போய் வேலை செய்யணும். இன்னொன்று நிறைய பேர் வந்து சித்தி சித்திங்கிறீங்களே யார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. யார்? எங்கள் அம்மாவோட தங்கச்சியான்னு கேட்டிருந்தீங்க. அம்மாவோட தங்கச்சி இல்லை, எங்கள் அப்பாவோட ஒய்ஃபு எனக்கு சித்தி, அவ்வளோதான். இது என்ன இப்போ சொல்கிறோம் நம்ம?
ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் Durga gandhi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன். அப்புறமா பாப்பா என்னென்னமோ சொல்லுவாங்க, அதெல்லாம் எங்களுக்கு வராது, அவங்களும் வந்து சொல்லட்டும். நெக்ஸ்ட்டு என்ன வீடியோ போடலான்னு இருக்கோன்னா, கோல்டு ஜுவல்லரி போடலான் இருக்கேன். அடமானம் வைக்கிறதுக்கு முன்னாடி போட்டுடலாம். அவ்வளோலாம் இல்லை சார், இவ்வளோதானா அப்படிங்க அந்த மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, டாட்டாவா? டாட்டா.
டாட்டா.
நானே தான்.